25 நாட்கள் வேலை செய்தால்தான் அந்த அரசாங்கம் கொடுக்கின்ற 200 ரூபாய் தொழிலாளருக்கு கிடைக்கும் என்று அவர்கள் பொய்யான வதந்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு அல்ல, அவர்கள் ஒரு நாள் வேலைக்கு வந்தாலும் அவர்களுக்கு அந்த ஊக்குவிப்பு தொகை 200 ரூபாவை அரசாங்கம் கொடுக்கும். அதே போல தனியார் தோட்டங்களிலே தொழில் புரிகின்ற தொழிலாளர்களுக்கும் இந்த நன்மைகள் சென்றடைவதற்கு நாங்கள் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த வரவு செலவு திட்டம் ஒட்டுமொத்த மலையக மக்களுக்கும், நாங்கள் வார்த்தையால் மலையக மகிழ்ச்சி என்று கூறவில்லை, உண்மையிலே இந்த அரசாங்கம் இந்த மக்களுக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கிறோம் என்றுதான் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
சம்பளம் தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தல் எப்போது வெளிவரும்?
අත්වනිදා තමයි ජනාධිපතිතුමා අයවැය කතාව ඉදිරිපත් කරේ.
7ஆம் தேதி வரவு செலவு திட்டத்தினை ஜனாதிபதி முன்வைத்தார்.
ඉතින් ඉදිරියට විවාද එනවා.
தொடர்ச்சியாக விவாதம் நடைபெறும்.
අපි ඒ වගේම ජනවරි මාස සිට මේ වැටුප බතුකම් කරන්නට ලැබෙනවා.
ஜனவரி மாதம் முதல் தோட்ட தொழிலாளர்களின் அதிகரித்த சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க முடியும்.
வர்த்தமானி அறிவித்தல்.
කිරීම නෑ, විවාදයෙන් පස්සේ තව විවාදය කරන්න ඕනේ.
விவாதத்தின் பின்னர் அதனை நிறைவேற்ற வேண்டும்.
මේ සම්බන්ධ යනවා.
முதலாளிமார் சம்மேளனத்துடன் மேலும் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடல் நடத்த வேண்டும்.
ඉතින් ආණ්ඩු තවත් සාකච්ඡා කරන්න තියෙනවා.
அதனுடன் சேர்த்து ஒப்பந்தத்தில் ஈடுபடவுள்ளோம்.
තව ඉල්ලීම් ටිකක් තියෙනවා. ඒකත් එක්ක තමයි අපි මේ
கட்டாயமாக வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படும்.
අනිවාර්යෙන්.